பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து படிப்படியாக மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை குறைத்து கொண்டே வருகிறது. கடந்த முறை, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் இது தொடர்பாக ஒன்றிய அரசின் அமைச்சர்களை சந்தித்து, கல்வித்துறை அமைச்சர், நிதித்துறை அமைச்சர் ஆகியோரை சந்தித்து சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு, பட்டியல் மற்றும் பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடி சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு, இதர பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது. இதை கைவிட வேண்டும், குறைக்கப்பட்ட தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்று கோரிக்கை மனுக்களை தந்திருக்கிறோம். அதையும் தாண்டி அவர்கள் கல்வி உதவித்தொகையை படிப்படியாக குறைத்து வருகிறார்கள். அதற்கு காரணம் தேசிய கல்விக் கொள்கைதான், என்இபி. இந்த அரசு உருவாக்கி இருக்கிற தேசிய கல்விக் கொள்கை. மாணவர்களை படிப்பிலிருந்து பாதியிலேயே வெளியேற்ற வேண்டும் என்பது அவர்களின் மறைமுக செயல் திட்டமாக இருக்கிறது. ஐந்தாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, பத்தாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, பதினோராம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, பனிரெண்டாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, பிறகு கல்லூரியில் சேருவதற்கும் நுழைவுத் தேர்வு. நீட்டே இப்போது சாதாரணமான பிஏ, பிஎஸ்சி போன்ற படிப்புகளுக்கும் பொதுத் தேர்வாக, நுழைவுத் தேர்வாக வர இருக்கிறது. எல்லா நிலைகளிலும் இப்படி நுழைவுத் தேர்வு, பொதுத் தேர்வை வைத்து வடிகட்டுகிற முறையை அவர்கள் திணித்திருக்கிறார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த கல்வி உதவித்தொகையை நிறுத்துகிற முயற்சியும். இதெல்லாம் அவர்கள் துணிச்சலாக வெளிப்படையாகவே செய்கிறார்கள். அயலக கல்வி உதவித்தொகை, அதாவது வெளிநாடுகளில் படிக்கிற மாணவர்களுக்கு ஆண்டுக்கு இவ்வளவு கல்வி உதவித்தொகையை வழங்க வேண்டும், இத்தனை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என்கிற நடைமுறை இருந்து வருகிறது. அதிலே இஸ்லாமிய மாணவர்கள், கிறிஸ்தவ மாணவர்கள், சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் ஏராளமானவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். இதை குறைப்பதற்காக அந்த உதவித்தொகையை மெல்ல மெல்ல அவர்கள் குறைத்து கொண்டே வருகிறார்கள், வெளிநாடு செல்லுகிற மாணவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்காக.
எனவே இந்த கோரிக்கைகளை எல்லாம் மையப்படுத்தி இன்றைக்கு முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இது முடிந்தவுடனே நீங்கள் வெளியேறிவிடக்கூடாது, கலைந்து விடக்கூடாது. கட்டாயம் அந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்க வேண்டும் என்று முதலில் அழைப்பு விடுக்கிறேன். முற்போக்கு மாணவர் கழகத்தின் சார்பிலே இந்த முயற்சி முதல் முறையாக மேற்கொள்ளப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் முழுவதும் தமிழர் எழுச்சி மாதம் என்று அறிவித்து முப்பத்தோரு நாட்களும் ஆங்காங்கே நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பது என்கிற முயற்சி. அதற்காக முற்போக்கு மாணவர் கழகத்தின் முன்னணி தலைவர்கள் தயா நெப்போலியன், செஞ்சுடர் சிவக்குமார் உள்ளிட்ட அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நாம் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாகவே இந்த பிறந்த நாள் விழாவை கருத்தியல் சார்ந்த நிகழ்வுகளாக ஆண்டுக்கு ஒரு கருப்பொருளை முன்வைத்து நடத்தி வருகிறோம். கடந்த ஆண்டு சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை என்கிற கருப்பொருளை முன்வைத்தோம். சமூக நீதி சமூகங்கள் என்றால் ரிசர்வ்டு கேட்டகரிஸ், யார் யாரெல்லாம் இடஒதுக்கீடு பெறுகிறார்களோ அவர்கள் எல்லோரையும் ஒரே சொல்லில் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ் என்று அழைப்பதற்கு பதிலாக, அல்லது இடஒதுக்கீட்டு சமூகங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக சமூக நீதி சமூகங்கள் என்று நாம் அடையாளப்படுத்தி இவர்களின் ஒற்றுமை தேசிய அளவிலே தேவைப்படுகிறது என்பதை கருப்பொருளாக மையப்படுத்தி மண்டல வாரியாக கூட்டங்களை நடத்தினோம். பிறந்த நாள் விழாவின் கருப்பொருளாகவும் அதை முன்வைத்து தமிழகம் தழுவிய அளவில் நம்முடைய தோழமை கட்சி தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு ஆண்டு முழுவதும் அதை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறோம். அதற்கு முன்பு நாடுதோறும் பனை கன்றுகளை, பனை விதைகளை ஊன்றுவோம், அதுவே ஒரு செயல் திட்டமாக கருப்பொருளாக அறிவித்தோம். ஊர் ஊராக சென்று ஏரிக்கரைகளிலும் குளத்துக்கரைகளிலும் பொது புறம்போக்கு இடங்களிலும் பனை விதைகளை ஊன்றுகிற நடவடிக்கையை பெரிய அளவிலே மேற்கொண்டோம். லட்சக்கணக்கான விதைகளை ஊன்றினோம். இந்த மண்ணை பாதுகாக்க, பசுமையை பாதுகாக்க, நிலத்தடி நீரை பாதுகாக்க அந்த கருப்பொருளை முன்னெடுத்தோம். அண்மையில்தான் வாட்ஸ்அப்பில் தம்பி பூவிழியன் ஒரு செய்தியை அனுப்பினார். ரெண்டாயிரத்தி பதினாறிலும் மதச்சார்பின்மை என்பதையே ஒரு கருப்பொருளாக நாம் முன்வைத்து அந்த ஆண்டு முழுவதும் அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம் என்பதை தமிழ்மண் இதழின் தலையங்கத்திலே பதிவாகி இருக்கிறது. இந்த ஆண்டும் நாம் மீண்டும் மதச்சார்பின்மையை காப்போம் என்கிற பொருளை பிறந்த நாளின் கருப்பொருளாக முன்னெடுத்திருக்கிறோம். வெறுமென பிறந்த நாள் கொண்டாட்டம், ஆடை போர்த்துதல், மாலை சூட்டுதல், பரிசு பொருள்களை தலைவருக்கு தந்து படம் எடுத்துக் கொள்ளுதல் என்று இல்லாமல் அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளாக, கருத்தியல் சார்ந்த நடவடிக்கைகளாக இதை கையாள வேண்டும் என்கிற அடிப்படையிலே நாம் வழிகாட்டி வருகிறோம். அதனை இன்றைக்கு முற்போக்கு மாணவர் கழகமும் கையில் எடுத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இது கட்சி சார்பிலே மட்டும் நடத்தப்பட்டு வந்ததை முற்போக்கு மாணவர் கழகம் ஒருபடி மேலே போய் ஆகஸ்ட் பதினேழு மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதையும் நாங்கள் தமிழர் எழுச்சி மாதமாகவே கடைபிடிப்போம். இந்த ஆண்டு மதச்சார்பின்மை காப்போம் என்பதையே கருப்பொருளாக முன்னெடுப்போம் என்று முன்வந்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. இங்கே அமர்ந்திருக்கிற, மேடையில் அமர்ந்திருக்கிற தலைவர்கள், எதிரே அமர்ந்திருக்கிற நீங்கள் அடுத்த தலைமுறைகளுக்கான தலைவர்கள், நீங்கள் தான் அடுத்த தலைமுறைகளை வழிநடத்தப் போகிறவர்கள், நாளைய தமிழகத்தின் தலைவர்கள். இப்போ ஒவ்வொரு மாணவர் அமைப்பின் தலைவர்களும் அவங்க மேடையில் பேசினார்கள். இவர்களெல்லாம் வளர்ந்து அந்த இயக்கத்தில் முன்னணி தலைவர்களாக உருப்பெறுவார்கள், பரிணாமம் பெறுவார்கள். இவர்கள்தான் நாளைய தமிழகத்தை வழிநடத்தக்கூடிய ஆளுமைகளாகவும் வளரப்போகிறவர்கள். எதிரே அமர்ந்திருக்கிற நீங்களும் தான் இந்த களத்திலே முன்னோடிகளாக நிற்கப் போகிறவர்கள். இங்கே பேசிய தோழர்கள், குறிப்பாக மாணவ செல்வங்கள் ஒன்று இரண்டு பேர் பேசினார்கள். கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, பேச்சு போட்டி ஆகியவற்றிலே வெற்றி பெற்ற தோழர்களில் ஒவ்வொரு தோழர் என்கிற முறையிலே மூன்று பேரை பேச வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். பேச்சு போட்டியிலும் கட்டுரை போட்டியிலும் முதல் பரிசு பெற்ற சதீஷ் இங்கே பேசினார். கவிதை போட்டியில் வெற்றி பெற்ற தோழர்கள் ajith தும் அந்த ரம்யா மாணவியும் பேசினார்கள். அதற்கு முன்னதாக மூன்று நான்கு மாணவர்கள் பேசினார்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள். உள்ளபடியே நான் மெய் மறந்து அந்த மாணவர்களின் பேச்சை கேட்டேன். சுருக்கமாகத்தான் அவர்கள் பேசினார்கள். இன்னும் பேச மாட்டார்களா என்று எனக்கு தோன்றியது.
அந்த அளவுக்கு அவருடைய சிந்தனைகளில் ஒரு தெளிவு இருக்கிறது, ஒரு கிளாரிட்டி இருக்கிறது. நாம் எதை பேசுகிறோம், எந்த பொருளில் பேசுகிறோம், எந்த களத்தில் நிற்கிறோம், எதற்காக நாம் இந்த அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறோம் என்பதை புரிந்து தெளிந்து ஆழ்ந்து உரையாற்றினார்கள். உங்களை பார்க்கிற போது அடுத்த தலைமுறைக்கு நல்ல தலைவர்கள் உருவாகப் போகிறார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இந்த மேடையில் உருவாகி இருக்கிறது. நான் அடிக்கடி நான் யோசிச்சு கவலைப்படுவேன். சமூக ஊடகங்களில் சாதியவாத சக்திகளும் மதவாத சக்திகளும் எப்படி கருத்துக்களை திரிக்கிறார்கள், பரப்புகிறார்கள், அவதூறு செய்கிறார்கள் என்பதை எண்ணி கவலைப்படுவேன். இப்போதைக்கு நிறைய தலைவர்கள் களத்திலே நிற்பவர்கள் திராவிடம் என்று சொல்லக்கூடாது, dalit என்று சொல்லக்கூடாது, பெரியார் யார் தமிழர்களுக்கு தலைமை தாங்க, அவரை ஏன் உச்சரிக்க வேண்டும், இதுவெல்லாம் எண்ணி பார்க்கிற போது பெரும் கவலையாக இருக்கிறது. எப்படி அடுத்த தலைமுறையினரை, இளைய தலைமுறையினரை இவர்கள் மடைமாற்றம் செய்கிறார்கள், தவறாக வழிநடத்துகிறார்கள் என்று நான் கவலைப்படுவதுண்டு. ஆனால் அந்த திரிபுவாத கருத்துக்களை எல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்காமல் நல்ல சிந்தனையாளர்களாக நீங்கள் வளர்கிறீர்கள் என்பதை இங்கே உங்கள் உரை உறுதிப்படுத்தியது. அந்த திரிபுவாத கருத்துக்கள் உங்களை தீண்டவில்லை, உங்கள் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை நீங்கள் ஆற்றிய உரையிலிருந்து என்னால் உணர முடிந்தது. அதுதான் அந்த நம்பிக்கை. என்ஆர்எஸ் பெரியார் அவர்களும் நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்களும் இன்றைக்கு சனாதன சக்திகள் எப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்கிறார்கள் என்பதை நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக பேசினார்கள். சங்கிகளே குண்டு வைத்துவிட்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்டு நாட்டின் அமைதியை சீர்குலைக்க முயற்சித்தார்கள் என்பதற்கு சான்றுதான் அந்த மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு.
மகாராஷ்டிராவிலே உள்ள ஒரு பகுதி. ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஏழு பேருமே விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். நீதித்துறையை எப்படி அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. ஐஐடி தொடர்பாக ராஜீவ்காந்தி அவர்கள் பேசியது, இந்திய ஒன்றிய அரசு, பாஜக பாசிச அரசு, குருகுல கல்வி படிக்கிறவர்களுக்கு ஜி தேர்வு எழுத வேண்டிய தேவையில்லை, நேரடியாகவே ஐஐடியில் சேர்ந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு திட்டத்தை அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொன்னார். மாணவர்கள் இதையெல்லாம் உற்று கவனிக்க வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏதோ வந்தோம் போனோம், சிலபஸை படித்தோம், ஜஸ்ட் பாஸ் பண்ணோம், நம்ம வேலை முடிச்சு டிகிரி வாங்கணும்னு இருக்கக்கூடாது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சிலபஸுக்குள்ள மட்டுமே முடங்கி இருந்தால் இப்படி ஒரு மாமனிதராக அவரால் உருவெடுத்திருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவர் எழுதிய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் ஆய்வு செய்து ஆய்வு செய்து இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவர்கள் டாக்டரேட் பெற்று வருகிறார்கள். உலகமே அவருடைய அறிவாற்றலை கண்டு வியந்து போற்றுகிறது, வணங்குகிறது. அதற்கு காரணம் அந்த சிலபஸ் என்கிற வளையத்தை தாண்டி இரவு பகலாக தேடி தேடி நூல் நிலையங்களுள் கிடந்து அவர் படித்ததுதான் காரணம். அவர் எந்த பட்ட வகுப்பிலே சேர்ந்தாரோ அந்த பட்ட வகுப்புக்கான பாடத்திட்டத்திற்குள்ளே மட்டுமே முடங்கி போகாமல் சமூகம், அறிவியல், பொருளாதாரம், வரலாறு, தத்துவம் என்று எல்லா தளங்களிலும் அவர் தேடி தேடி கற்ற ஞானம்தான் இன்றைக்கு இந்தியாவின் தலையெழுத்தை, அரசமைப்பு சட்டம் என்கிற தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய வல்லவராக அவர் உயர்ந்த முடிந்தது. எனவே மாணவ செல்வங்கள், உங்கள் பாடத்திட்டங்களையும் நீங்கள் விட்டுவிடக்கூடாது. அது உங்களுடைய கேரியர் மிக முக்கியமானது. ஒவ்வொரு வகுப்பாக நீங்கள் முடித்துக்கொண்டே மேலே வர வேண்டும். அதை தாண்டி அறிவு செல்வத்தை நீங்கள் தேட வேண்டும். வீணாக அரட்டை அடிக்கக்கூடாது, பொழுதுபோக்கக்கூடாது, உங்கள் கவனம் சிதறக்கூடாது. இந்த நாட்டு மீதும் இந்த நாட்டின் மீதும் மக்கள் மீதும் உங்களுக்கான பொறுப்புணர்வு மேலோங்க வேண்டும். கவிஞர் சிநேகன் அவர்கள் இங்கே பேசியதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அனைவரையும் கவரத்தக்க ஒரு பேச்சு. அதில் அவர் மையப்படுத்தியது லீடர்ஷிப் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான். மாணவ செல்வங்களில் இருந்துதான் நல்ல தலைவர்கள் உருவாக முடியும். நான் மாணவர்களிடையே பேசுகிற போதெல்லாம் அடிக்கடி சொல்லுவது இதுதான். உங்களிலிருந்து பேராசிரியர்கள், கவிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், விஞ்ஞானிகள், ஓவியர்கள், சிற்ப சிற்பிகள், படைப்பாளர்கள், இப்படி பல ஆளுமைகள் தோன்றலாம். ஆனால் நான் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும், பேராசிரியர்கள் உருவாக வேண்டும் என்பதை விட நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன் என்றுதான் வாழ்த்துவது உண்டு. ஆகவே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, சிநேகன் அவர்களுடைய பேச்சில் அவர் மையமாக வைத்து பேசியது, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைமை பண்பு எத்தகையதாக இருக்க வேண்டும். தலைமை பண்புகள் பல, அதிலே மிக முக்கியமானது ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புணர்வு. தலைமை பண்புகள் பல. எந்த களத்தில் நாம் நின்று பணியாற்றுகிறோமோ அந்த களம் தொடர்பான அறிவை பெறுவது, ப்ரொஃபஷனல் நாலேஜ். எந்த மக்களோடு நாம் பணியாற்றுகிறோமோ அந்த மக்களை நேசிப்பது, ஹியூமன் டச், அந்த மனிதர்களோடு மக்களோடு மக்களாக வாழ்வது. எந்த மக்களுக்காக நாம் பாடுபடுகிறோமோ அல்லது பிரச்சனைகளுக்காக போராடுகிறோமோ அது தொடர்பான தெளிவான முடிவை எடுப்பது, டிசிஷன் மேக்கிங். முடிவெடுக்கிற திறன் தலைமை பண்புகளில் முக்கியமானது. ஊசலாட்டத்தில் இருந்தால் முடிவெடுக்க முடியாது. அந்த முடிவை எப்போது தெளிவாக எடுக்க முடியும்னா அர்ப்பணிப்பு இருக்கணும், கமிட்டட் டெடிகேஷன் இருக்கணும். நீ எந்த நோக்கத்துக்காக போராடுகிறாயோ, யாருக்காக போராடுகிறாயோ அதில் உன்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதில் டெடிகேஷன் இருக்கணும், அர்ப்பணிப்பு இருக்கணும். இவையெல்லாம் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ். அதில் மிக உயர்ந்தது ரெஸ்பான்சிபிலிட்டி என்பதுதான், பொறுப்புணர்வு. நாம் பேசுகிற பேச்சு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், அதனால் என்ன பாதிப்பு உருவாகும். ப்ரொவோக் பண்ணிட்டு போயிடலாம், தூண்டி விட்டு போயிடலாம், அது சாதி கலவரமாக மாறி போயிடும், துப்பாக்கிச்சூடு வரையிலும் போகும், பெரிய படுகொலைகள் வரையில் போயிடும். அந்த பாதிப்புகள் யாருக்கும் நேர்ந்து விடக்கூடாது என்கிற பொறுப்புணர்வு தேவை. தூண்டக்கூடாது. தனக்கு அரசியல் ஆதாயம் கிடைத்தால் போதும், நம்முடைய கட்சி வெற்றி பெற்றால் போதும், யார் எக்கேடு கெட்டால் என்ன என்று நினைத்து விடக்கூடாது. நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய பொறுப்புணர்வு தேவை.
அதைத்தான் இங்கே கவிஞர் சிநேகன் அவர்கள் திருமாவளவனுடைய அணுகுமுறைகளில் இதைத்தான் நான் மேலோங்கி இருப்பதை பார்த்தேன், அது வியப்பாக இருக்கிறது என்று சொன்னார். என்னை பாராட்டினார் என்பதை நான் மறுபடியும் எடுத்து பெருமைப்படுவதற்காக சொல்லவில்லை, நீங்கள் அதை உணர்ந்தீர்களா என்பதற்காகத்தான் எடுத்து சொல்லுகிறேன். அதை புரிந்து கொண்டீர்களா என்பதற்காக சொல்லுகிறேன். சும்மா வந்துவிடாது தலைமை பொறுப்பு. ஏதோ ஒரு ஈர்ப்பின் அடிப்படையிலே மக்கள் திரளக்கூடும், ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஒரு நல்ல சினிமா பாப்புலர் ஹீரோ ஒருத்தர் வர்றாருன்னா கொஞ்ச நாள் அந்த ஈர்ப்பு இருக்கும். ஆனால் லீடர்ஷிப் இல்லைன்னா அது போயிடும், நிற்காது. அந்த மாதிரி நல்ல பேச்சாளர்கள், சண்டமாருத பேச்சாளர்கள், நல்ல உடல் மொழியை இருக்கும் அவர்களிடத்தில் ஆவேசமாக கை கால்களை உயர்த்தி உதறி உங்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடிய சொற்களை கையாண்டு உணர்ச்சிகரமாக பேச முடியும். அது தற்காலிகமானதாகத்தான் இருக்க முடியும். ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை என்றால், டிசிஷன் மேக்கிங் இல்லை என்றால், ஹியூமன் டச் இல்லை என்றால், ப்ரொஃபஷனல் நாலேஜ் இல்லை என்றால், டெடிகேஷன் இல்லை என்றால் அது நீர்த்து போகும். அந்த லீடர்ஷிப் என்பது நிற்காது. நாளைய தலைமுறைக்கான நாளைய தலைவர்கள் என்பதால் உங்களுக்கு இதை நான் சுட்டி காட்டுகிறேன். நாம் பேசும் ஒவ்வொரு சொல்லும், நாம் எழுதும் ஒவ்வொரு எழுத்தும் பொறுப்புணர்வு மிக்கதாக இருக்க வேண்டும். அது நாட்டு மக்களுக்கும் எளிய மக்களுக்கும், குறிப்பாக விளிம்பு நிலை சிறுபான்மை சமூகத்தினருக்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அவர்களையும் அமைப்பாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். எனவே மதச்சார்பின்மை காப்போம் என்பது ஒரு மகத்தான அரசியல். இன்றைக்கு இந்திய அரசியல் இரண்டாக இருக்கிறது. ஒன்று மதச்சார்பின்மைக்கு ஆதரவு அணி, இன்னொன்று மதச்சார்பின்மைக்கு எதிரான அணி. பாஜக தலைமையிலான சங்க பரிவாரங்கள், அவற்றின் கூட்டணி கட்சிகள் மதச்சார்பின்மை கூடாது என்று எதிர்த்து நிற்கிற அணியினர். இதுதான் அரசியல் புரிதல். வெறும் தேர்தலுக்காக மட்டுமே கூட்டு சேருகிறார்கள் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. பாஜகவோடு வைத்துக் கொள்கிற எலக்டோரல் அலையன்ஸ் என்பது அவர்களின் ஐடியாலஜி, கருத்தியல் சார்ந்த அணியாகவும் மாறுகிறது என்பதுதான். அதிமுக பாஜகவோடு கூட்டணி சேர்வது சட்டமன்ற தேர்தலுக்கானது என்று மட்டும் முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. பாஜக முன்வைக்கக்கூடிய கருத்தியலுக்கும் அவர்கள் துணை போகிறார்கள். பாஜக இங்கே தோழர்கள் சொன்னதைப் போல அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செக்குலரிசம் என்கிற மதசார்பின்மை கோட்பாட்டுக்கு எதிரான நகர்வுகளைத்தான் ஒவ்வொரு களத்திலும் முன்னெடுக்கிறார்கள். அவங்க மூவ் பண்ற ஒவ்வொன்றும் செக்யூலர் இங்கே கூடாதுங்கிறது தான், செக்யூலரிசம் இங்கே கூடாது என்பதுதான். கான்ஸ்டிடியூஷன் அதுதான் இன்றைக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய நெருடலாக இருக்கிறது, நெருக்கடியாக இருக்கிறது, உறுத்தலாக இருக்கிறது, சிக்கலாக இருக்கிறது. வெளிப்படையாக கான்ஸ்டிடியூஷனை எதிர்க்க முடியவில்லை, வெளிப்படையாக அம்பேத்கரை விமர்சிக்க முடியவில்லை. ஆனால் மறைமுகமாக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்கிறார்கள். ஏன் என்றால் இந்த சட்டம் செக்யூலரிசத்தை ஏற்றுக்கொள் செக்யூலரிசத்தை முன்மொழிகிறது, ஏற்றுக்கொண்டது. இதை திருத்தத்தின் மூலம் மேலும் உறுதிப்படுத்திய இயக்கம் காங்கிரஸ். இந்திரா காந்தி அம்மையார் சோசலிஸ்ட் செக்குலர்ங்கிற ரெண்டு வார்த்தையை இன்சர்ட் பண்றாங்க நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல. இதை தகர்க்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். எனவே காங்கிரஸ் தலைமையிலே மதச்சார்பின்மைக்கு ஆதரவான அணி india முழுக்க இயங்குகிறது. பிஜேபி தலைமையிலே மதச்சார்பின்மைக்கு எதிரான அணி india முழுவதும் இயங்குகிறது. இந்த அரசியலை இப்படித்தான் நாம் கூர்மைப்படுத்த வேண்டும். யார் மதச்சார்பின்மைக்கு ஆதரவானவர்கள் அவர்கள் அனைவரையும், அனைத்து ஜனநாயக சக்திகளையும் நாம் அணி திரட்ட வேண்டும். மதச்சார்பின்மை தான் இங்கே அரசியலின் கருப்பொருளாக இருக்கிறது, அடிப்படை கோட்பாடாக இருக்கிறது. அதை பாதுகாப்பதா அல்லது தகர்ப்பதா என்பதுதான் இங்கே நடக்கிற யுத்தம். இந்த யுத்தத்தை நாம் எந்த பக்கம் இருக்கிறோம் என்கிற தெளிவு நமக்கு தேவை. அதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் பேரணியிலே பல லட்சம் பேரை திரட்டி நாம் நடத்திய மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி, அதுவே தொடர்ந்து தமிழர் எழுச்சி நாளின் கருப்பொருளாக இங்கே நாம் முன்வைத்திருக்கிறோம். அதனை நீங்கள் மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதம் தமிழர் எழுச்சி மாதம் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற கருப்பொருளை மையமாக வைத்து கொண்டாடப்படும் என்று அறிவித்திருப்பதை நான் வரவேற்று பாராட்டி வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.